இந்த வீடியோவில் ரோஸ் செடி பத்தாங்க நான் சொல்ல போகிறேன். உங்கள் வீட்டில் ரோஜா செடி இருந்து அது பூக்காமல் இருந்துச்சுன்னா அதனுடைய இலைகள் வந்து எப்படி இருக்குன்னு செக் பண்ணுங்கள். அது கரெக்டாக இருந்துச்சுன்னா பூக்கும், அப்படி இல்லைன்னா பூக்காது. ஸோ அதுக்காக தான் அந்த வீடியோ. பொதுவாக இந்த ரோஸ் செடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த தளிர்லாம் வருது இல்லையா? ஸோ அதில் வந்து ஏழு இலைகள் கூட வரும், அதாவது ஒரு இதுலேயே. ஆனால் உங்களுக்கு டிப்பில் எண்டுலேயும் உங்களுக்கு ஏழு இல்லாமல் அஞ்சு ஐ மீன் அஞ்சு இல்லாமல் ஆறோ ஏழோ அப்படி இருந்துச்சுன்னா அந்த கிளைகள் உள்ள செடிகள் வந்து பூக்காது. இப்போ நான் காமிச்சிட்ருக்கேன் பார்த்தீங்களா, தளிரில் இருந்த பிறகு இவ்வளோ பெரிய நீளமான இருந்த பிறகு கூட பாருங்களேன், அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறாவதும் உனக்கு வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கொப்புகளை நீங்கள் வந்து ஒடிச்சு விடணும், அதுதாங்க. ஸோ உங்கள் செடிகள் அஞ்சு இலைகள் இருந்து பூக்கள் அப்படின்னா அது நியூட்ரிஷன் குறைபாடு நடத்தும். கரெக்டாக நீங்கள் அரிசி கழுவுன தண்ணியும் உரமும் நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை எனக்கு அஞ்சு இல்லை ஆறு ஏழுன்னா கொப்புகளை முடிச்சு விட்டுங்க. அதுதானே அந்த வீடியோ.